கடவுள் நமஸ்காரங்கள் ரெண்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் வரை அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமே காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியன் புதன் கன்னியில் சுக்ரன் கேது கும்பத்தில் சனி வக்கரகதியில் மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து துளாராசி விசாக நட்சத்திரம் வரலும் போறார் இந்த வாரத்தில் பார்த்த ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா மூணாம் தேதி அன்னைக்கு மூணு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை விநாயக சதுர்த்தி அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலேருந்து வளர்புறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் கேட்ட வரமெல்லாம் அழிக்கக்கூடிய சதுர்த்தி ஏன்னா வளர்பிரையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏற்றம் விநாயக சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும் நார்மலி இப்போ விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயக சதுர்த்தின்னு கொண்டாடுறோம் அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம் விநாயக சதுர்த்தி வந்து ஏழாம் தேதி அன்னைக்கு வருது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வருது இந்த வாரம் வந்து உபாகர்மா அதாவது சாம வேத வருது சாம உபாகர்மா வருது சாம வேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வேத அத்தியாயன ஆரம்பம் நாள் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூனல் மாத்திப்பா அன்றைக்கி சாம வேதக்காரெலாம் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிஷி பஞ்சமி அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்றைக்கி இருக்கிறது விசேஷம் ரிஷி பஞ்சமி அன்னைக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷிரமும்னு பார்த்தோம்னா மகரம் கும்பம் மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அதனால் வந்து ச முடிஞ்சவரலும் வந்து அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது அதாவது சுற்றுப்பயணம்ல வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது இது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது இந்த ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டிரமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் சரி இப்போது இந்த வாரம் அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஒம்பது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீனம் வரைகின்றதை பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிற இந்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் அஷ்டமாதிபதி நீச்சம் பெற்று போயிருக்கார் அதாவது எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துல நீச்சப்பட்டு போய் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால் நல்லபடியாக இருக்கும் அதனால் உடல்நலையில் சற்று கவனம் தேவை பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகிரியில் இருக்கார் அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து ஏழரை சனியும் ஆரம்பிச்சுடுத்து நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது வெளியில் சுத்தல் அதிகமாக இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையில் மாற்றம் தொழிலில் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி அவரே நாலாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு முனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தாயின் மூலியமாக பண வரவருக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் புதனோடு சேர்ந்திருக்கிறதும் நல்ல ஒரு விசேஷம் இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதை தவிர வந்து நண்பர்கள் மூலியமாக பிரச்சனையும் பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டில் இருக்கிறது அளவு விசேஷம் கிடையாது அதனால் பிரச்சனைகள் வரும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் நாலாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் புதன் சூரியன் சந்திரன் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு அரசாங்க சம்பந்தமாக இருக்கக்கூடிய வேலைகளில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதிய அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல போகிறது ரொம்பவும் விசேஷம் சுக்ரனோட சம்பந்தம் ஆனால் நீச்சப்பட்டு போன சுக்ரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதாவது காதலில் சில தோல் தோல்விகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கணவன் மனைவியிடையே சற்று கருத்து பேதங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தாலே இல்லையானால் ஆறாம் தேதி மாலை ஒரு பத்து மணி வரலும் ராத்திரி பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஏழாம் இடத்துல அதுக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு போகிற சந்திராஷ்டம காலமாக இருக்குது சந்திராஷ்டம காலம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மறையும் போது உண்டான காலம் அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால புதுசாக வந்து எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதாவது இந்த மீனராசிக்காரர்களுடைய குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்குன்னு தேவையற்ற செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டாயமாக அமைய போகிறது அதனால் சந்திராஷ்டம காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிமம் பண்ணுறவங்க அதை தவிர வந்து இந்த அரசியல் சம்பந்தமாக இருக்கிறவங்க அதை தவிர வந்து இது அதாவது இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தமாக என்ஜினியரிங் பண்ணுறவங்க டா ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக போகிறது இந்த வாரத்தில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வளம் வந்துட்டு வாங்க ஒரு மூணு தரமாக சுற்றிட்டு வாங்கோம் அதற்கு பிறகு ஒரு கொண்டைகளில் மாலை போட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்